கேமரா ரெடியா? ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இன்னைக்கு நாங்க இந்த ஸ்ட்ரீட் மோஸ்கர் மீடியாவால இந்த ஸ்ட்ரீட் பக்கம் ஒரு வீடியோ ஷூட்டுக்காக வந்திருந்தோம். வந்த டைம் ஒரு வீட்டை பார்த்தோம். அந்த வீட்டுல வந்து ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறன்னு மட்டும் விளங்குது. எந்த கதைக்கிற சத்தம், பேசுற சத்தம், சிரிக்கிற சத்தம் எல்லாம் விளங்குது. ஆனா என்னன்னு தான் புரியல. உங்களுக்கு இருக்கிற டவுட் தான் எனக்கும் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம்.
ட்ரே எடுத்துட்டு வாங்க, ட்ரே எடுத்துட்டு வாங்க. தங்கச்சி இதை எடுங்க, எடுத்துட்டு போங்க, இதை கொடுங்க. சரியா? ஊத்தி முடிஞ்சா? ஆ, தாங்க. சரி, இங்க இந்த எடுத்து வாங்க.
பாப்பா போதுமா?
சரி, ஆ கொடுங்க எல்லாத்தையும் போயிட்டு. அந்த அந்த சின்ன பிள்ளைங்க காப்பி எடுத்தாங்க. எங்க டீ இந்த வேசனை தாங்க. ஆ
இப்ப அது விளங்குதா நாங்க எங்க வந்திருக்கோம்? இன்னும் எனக்கு புரியல. வாங்க இன்னும் கொஞ்சம் போயிட்டு பார்க்கலாம்.
நீ சின்ன புள்ள, உனக்கு என்ன தெரியும்?
நான் வேற இடம் முடிச்சு கூட பார்த்தா.
ஐயோ, என்ன மவனே, தனியா விட்டு போயிட்டே.
ஒத்துமையா ஐந்தோமே, நாங்க உண்டா திண்டோமே. இந்த தம்பி இவ்வளவு சுருக்க பேத்திட்டாயே நீ தம்பி.
விட்டு போயிட்டாரே. ஐயோ, என்ன விட்டு போயிட்டாரே. இந்த அஞ்சு புள்ளைய மட்டும் என்ன விட்டு போயிட்டாரே.
பாப்பா, எங்களை எல்லாம் விட்டுட்டு அனாதையா போயிட்டுட்டீங்க பாப்பா.
இப்பதான் விளங்குற நாங்க எங்க வந்திருக்கோம்டா, அப்துல் நானோட ஜனாசா வீட்டுக்கு தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். அங்க பாருங்க, மையத்து ஜனாசா அவரோட வைஃபோட யாரோ பேசுறாங்க, ஏதோ பேசுறாங்க. அத கேமராமேன் அதை ஷூட் பண்ணுங்க.
அல்லாவே, வாழ வெட்டியா விட்டுட்டு பேசிட்டாரே. வாழ வேண்டிய வயசுல இப்படி வெள்ளை வெள்ளையா உட்கொண்டு இருக்கிறீங்களே, ஐயோ. அந்த கிழவியும் நீக்கி, அந்த கிழவிக்கு முன்னுக்கு இவர் பேசிட்டாரே. அல்லாவே, உங்களோட கடைசி புள்ளையோண்டு ஈக்கே, அது சரியான குடின. அதுக்கு எங்களோட வீட்டு முன்னுக்கு வச்சிருந்த எச்சில் பக்கெட்டையும் கொட்டி விட்டுட்டு பேசிட்டு. இந்த சொத்துகளே இருக்கா? சொத்துகள் இருந்தா சரி, உங்களோட மூத்த மகளே இன்னும் கொடுத்தில்ல, அதுக்கு முன்னுக்கு பேசிட்டாரே அல்லாவே.
அங்க பாருங்க, ரெண்டு பேர் ஏதோ பேசிட்டு கொண்டிருக்காங்க. என்னன்னு கேட்போம் வாங்க.
சாப்பாட்டு வாசம் வார, இங்க ஒரு வெட்டன் வெட்டிட்டு போம்.
ஓகே ஓகே, அப்ப இங்க ஒரு வெட்டன் வெட்டிட்டு இங்கே தங்கிட்டு போனா சரி நம்ம.
அங்க பாருங்க, ரூம் ஒன்று மூடி இருக்கு. யார் இருக்கிறாங்களோ தெரியா. வாங்க அதை கொஞ்சம் தட்டி பார்க்கலாம். இங்க குட்டி செட் வந்து வட்டமா நின்று என்ன செய்யறாங்க.
ஹே, நீ எஸ்டர்டே இந்த வீடியோவை எடிட் பண்ணி இன்ஸ்டால ஸ்டோரி போட்டிருந்த தானே? எடிட்டிங் எல்லாம் செம்மையா இருந்துச்சு.
எடிட்டிங் செம்மையா தான் இருந்த. ஆனா வழமைக்கு வாரமாய் லைக் ஒன்றும் வந்திக்கல்ல. நீங்களும் லைக் போட்டா?
அதப்படி நான் தான் ஃபர்ஸ்ட் லைக்கே போட்டது.
எனக்கு ஒரு ஐடியா தெரியும், எப்படி நான் லைக் போட்டது.
வாங்க நாங்க இப்ப அடுத்த செட்டை பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஆண்டி செட் வந்து ஏதோ பேசுறாங்க. வாங்க அதையும் கேட்கலாம். கேமராமேன் அதை ஷூட் பண்ணுங்க.
சுக்ரதா, உங்களோட மகள் எங்க கிளாஸ் போற?
பரதத் தான் கிளாஸுக்கு போறேன். ஏன் திடீர்னு கிளாஸ பத்தி கேட்கிய?
ஏ, எங்கட மகள் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் வச்சு எங்கட மகளோட ரிசல்ட் பாரு. எல்லாமே WW தான் வந்துச்சு. வெப்சைட் வந்து ஓபன் பண்ணிடும்.
அப்படியோ? அந்த வெப்சைட் கதையை விடுங்க. உங்களுக்கு தெரியவோ அந்த பரீதன மகள் ஓடி போய்த்தாமே. யாருன்னு ஓடி போனது? உங்களுக்கு தெரியாத பெரிய விஷயமே.
அது எப்பேன்?
உங்களுக்கு தெரியவோ முதநாத்து ராவு ஹோ ஹோண்டு சத்தம் ஏரியா முழுக்க பல இப்போ அந்த புள்ளைய தேடி.
அல்லா, எனக்கு உண்மையாவே தெரியவே.
உங்களுக்கு தெரியாட்டி பெரிய விஷயமே. வெள்ள விடிஞ்சா வழி வழி வீட்டுல உங்களே காணியது.
சரி சரி, அந்த கதையை விடேன்.
மயத்து தூக்க போற, பார்க்க வேண்டிய ஆட்கள் எல்லாம் பாத்துக்கோங்க.
மையத்தை எடுக்கிறாங்க போல.
இங்க ஏதோ பிரச்சனை போல. நான் நினைக்கிறேன் மையத்தோட வைஃபும் பிள்ளைகளும் சேர்ந்து.
ஆ மைனி, சொத்து பத்துக்களை பிரிக்கலையா? ஜனாசா தூக்க போறாமே.
சொத்தா? வாப்பா ஈக்கிற காலத்திலே சொன்னார், ஈக்கிற சொத்து பாதி எனக்கு தான் என்று.
பாதியை நீங்க எடுத்தா மீதியை நாங்க வச்சுட்டு என்ன செய்ய? நாலு புள்ள இருக்க உங்களை விட்டா. நீங்க செல்லுக்கு அது நல்லா இருக்கே.
நீ சும்மா இருதாத்தா. நீங்க வந்து கல்யாணம் முடிச்சிட்டு போக போறவங்க, உங்களுக்கு என்னத்துக்கு சொத்து? பார்க்க போனா எனக்கு தான் அரைவாசி சொத்து முழுசா வரணும், கடைசி புள்ளையே.
நீங்க வேணா பேசாம இருங்க. அவன் நான் பெத்த மவன், அவன் சொத்து எனக்கு தான் வரணும்.
உங்களுக்கா? இன்றைக்கு நாளைக்கு இருக்க உங்களுக்கு வாப்பாட சொத்தெல்லாம் வேணுமா? சும்மா போங்க நீங்க இண்டிக்கிட்டு இருக்காம. வாப்பாட மையத்தை எடுத்ததோட ஊட்ட விட்டு வெளியாகிடுங்க.
நீங்க பேசாம இருங்க. இதுவும் பேசுங்க, இதுக்கு மேலேயும் பேசுங்க. என் மாமன் மௌத்தா போயிட்டான் தானே. என்ன இப்ப நான் அனாதையா தான் இருக்கிறேன். என்னை யாரும் பாக்குறதுக்கு இல்ல இப்ப.
பாருங்க, இந்த மனுஷன் வாழ்ந்த கொஞ்ச காலத்துக்கும் அவ்வளவு சொத்து செல்வம் ஏந்தும் ஒரு சதக்கா கொடுத்தோ ஒரு ஜக்காத் கொடுத்தோ இல்லாட்டி ஒரு அனாதை பிள்ளைகளுக்கு உதவினோ ஒன்றும் செய்யலை. இப்ப எல்லாம் கபருக்கு எடுத்துக்கொண்டா போய்த்த. அதோ தெரியும் அவரோட மையத்தை இவ்வளவு ஊசி பேத்திக்கிற.
தான் என்ன செய்யற நீ?
இங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசுறாங்க. நான் நினைக்கிறேன் மையத்தை பத்தி தான் பேசுறாங்க போலாண்டு. நல்லா இருந்தா சரி. அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்க மோஸ்கர் மீடியாவால வந்திருக்கிறோம். இங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச ஆலிம் மாதிரி இருக்கா?
அதாங்க ஃபேஸ் உட்காந்து சொல்லிக்கிறாங்க அவங்க.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين حق القول على أكثرهم فهم لا يؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஆலிமா, கொஞ்சம் பேசலுமா?
وعليكم السلام ورحمة الله.
ஆலிமா, நாங்க வந்து மோஸ்கர் மீடியாவால வந்திருக்கிறோம். நாங்க இன்றைக்கு ஷூட்டிங்க்கா இந்த ஸ்ட்ரீட்ல வந்த டைம் இந்த வீட்டை பார்த்தோம். இந்த வீட்டை பார்த்த டைம் தான் எங்களுக்கு தெரியும் என்னன்னு. நாங்க உள்ளுக்கு வந்து பார்த்த டைம் தான் எங்களுக்கு தெரியும் இது ஒரு ஜனாசா வீடுண்டு. அந்த நீங்க இந்த ஜனாசா வீட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது வந்து இஸ்லாத்தின் வழிமுறையா அல்லது நவீன கால நடைமுறையா?
நானும் நினைச்ச போக்கல சரி கவலை தான். அதாவது வந்து எங்கட இஸ்லாமிய ஒரு மையத்தோடுன்றது வந்து இந்த காலத்துல சரி மாற்றமா இருக்கு. நான் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க தான் இயலுமே தவிர வேற எதுவும் செய்யல. அப்படித்தானே பாருங்க, இந்த வீட்டு மையத்தூட்டு நாங்க நினைச்சு பார்த்தா மையத்தை சுத்தி உட்கார்ந்து கொண்டு அழுவுறாங்க, தலையில அடிச்சு கொள்றாங்க. இதெல்லாம் வந்து எங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு சொல்லி தந்த ஒரு விஷயம் இல்ல. எங்களை பார்த்தா மையத்தை பத்தி புறம் கோல் இதெல்லாம் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா வேற வேற பலாய்கள்லாம் பேசி கொண்டிருக்கிறாங்க. மையத்தூட்டுக்கு வந்தா ஒரு யாசின் ஓதுவான்னு அப்படி ஒண்ணும் இல்ல. இன்னொரு பக்கம் எங்களை குமர புள்ளைகளை பார்த்தா இந்த காலத்துல ஃபேஸ்புக் யூடியூப்னு சொல்லி போஸ்ட் போடுறாங்க. இதெல்லாம் வந்து எங்களோட ஒரு மையத்தூட்டுக்கு ஒரு அழகானதல்ல. எங்களோட ஒரு உண்மையான ஒரு இஸ்லாமிய ஒரு மையத்தூட்டு இப்படி இல்லை. ஆனா அந்த காலத்துல எங்களோட இஸ்லாமிய மையத்தூட்டுகள் எப்படி இருந்தாண்டா.
ஆனால் அன்றைய காலத்தில் மையத்தை சுற்றி இருந்து அவங்களோட உறவினர்கள் எல்லாரும் யாசின் ஓதினாங்க, அவருக்காக துவா செஞ்சாங்க. அன்னைக்கு மையத்தொட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே அந்த மையத்தை பற்றி நல்ல விஷயங்கள் தான் பேசினாங்க. எங்களோட குமரி பெண்களாக இருக்கட்டும், அவங்களும் இவங்களோட சேர்ந்து யாசின், திக்ரு இப்படியான நல்ல விஷயங்கள்ல ஈடுபட்டாங்க. வீடு முழுக்க சாம்பிராணி புகை போடப்பட்டுச்சு, சந்தனக்குச்சி ஏற்றி வைக்கப்பட்டுச்சு. மையத்தை எடுத்துட்டு போன பிறகு வீடெல்லாம் கழுவப்பட்டுச்சு. அழகா பாய்கர் விரிக்கப்பட்டு வட்டமாக உட்கார்ந்து யாசின் ஓதி அந்த மையத்துக்காக துவா செஞ்சாங்க. இப்படியான நல்ல விஷயங்கள் அன்றைய காலத்துல நடைபெற்றுச்சு. ஆனா இன்றைய காலத்தை யோசிச்சு போகல, அதுல எதுவுமே நடைபெறாம இருக்குது. உண்மைக்கும் மனதுக்கு சரியான ஒரு கவலையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் தான் இவங்களுக்கு நல்லறிவை கொடுத்து அன்றைய காலம் போல் இன்றைய காலத்தையும் அமைக்கணும் இன்ஷா அல்லாஹ்.